Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து ஜார்ஜெட் சாரீஸ் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். முந்நூற்றி அஞ்சுலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம ஒவ்வொரு சாரீஸாக நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ். பார்டர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பட்டு லுக்கில் ஒரு பார்டர் வருது. ஸோ இந்த சாரீஸோட ரேட் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு தான். ஸோ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கே ரொம்ப அழகான ஒரு சாரீ பேட்டர்னாக இருக்குது. இதில் நிறையா அவைலபிள் கலர்ஸும் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலர் ரொம்பவே அழகாக இருக்குது. நமக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஸோ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ நம்ம பார்த்ததுலேயே வந்து அடுத்து வேறு பீசஸ் இருக்குது. ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்குது. கொஞ்சம் டார்க்கர் ஷேட், லைட்டர் ஷேட், இந்த பார்டர் கலர்லாம் மாறுது. பட் நமக்கு வந்து இந்த பார்டர் கலர் ரொம்ப ஆப்டாக நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சனால நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு செம்மையான கலெக்ஷனுங்க. ஸோ இது ஒன்று. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர்னால் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப பளிச்சுன்னு தெரியல, அதே கலரில் வருது. ஸோ இதில் நூற்றி ஐம்பத்தஞ்சில் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூல் பூனம் மாதிரி சாஃப்ட் பூனம் தான். இதெல்லாம் இரநூத்தி அஞ்சு. சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியும் இல்லை, ரெகுலர் வேருக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இதில் அப்படியே உங்களுக்கு வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே செட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லி ஒவ்வொரு கலர் நம்ம வியர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரி, சில்வர் லைன்ஸ் வர மாதிரியான சாரீஸ். இதுவும் டூ தேர்ட்டி ஃபைவ் தான். ஸோ ஃபஸ்ட்டு அந்த நூற்றி ஐம்பத்தஞ்சை பார்த்துருவோங்க. அது ரொம்ப ஈகராக இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்த்துட்டு அடுத்த சாரீஸ் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன்ப்பா. வாங்க, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு லோ பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ பார்த்துருவோம். இதில் இன்னொரு கலர் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த சாரீ எவ்வளோ இருக்குமா?
என்னடா நூற்றி ஐம்பத்தஞ்சு. நூற்றி ஐம்பத்தஞ்சு.
வெறும் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய சாரீ பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தானை. இது டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடும். ஒரு சைடு இந்த மாதிரி ஜரி பார்டர் மாதிரி வந்துடுது.
இது முந்தி, இது முந்தி.
முந்தானை இந்த மாதிரி லைன்ஸ் வருது. இன்னொரு சைடு சின்ன பார்டர். என்னம்மா,
ஒன் சைடு சின்ன பாடு, ஒரு சைடு பெரிய பாடு.
ஒரு சைடு சின்ன பார்டர். அந்த சின்ன பார்டரை காட்டுங்க.
ஜரி இல்லாமல் இந்த இடத்துல வந்து மேல் பக்கம் ஜரி சில்வர்.
சில்வர் மாதிரியான சின்ன பார்டரும் ஒரு சைடு நல்லா பெரிய பார்டரும் வருது.
இது கோல்டு.
ஸோ நூற்றி ஐம்பத்தஞ்சு தான்.
ப்ளவுஸ் தனியாக வந்து
ப்ளவுஸ் இந்த மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்.
இந்தாப்பா அப்படியே வச்சுக்கோங்க.
ஸோ இதிலே வந்து இன்னொரு கலர் இருந்துச்சு, அந்த கலர் இப்போ பார்த்துடலாம். ஸோ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ இதான் முந்தானை.
சொல்லுங்க.
ஸோ இதான் முந்தானை.
பன் மெட்டீரியலுக்கா சேலை பேரும் தெரியல. இது ப்ளவுஸுடா, வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க.
ஸோ இது ப்ளவுஸு, வேறு கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாங்க.
நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை Naachiyars இல். ஸோ வே ஜஸ்ட் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ நூறுரூபாய்க்கெலாம் சாரீ இருக்கா அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதான் அந்த ஹேங்கர் செக்ஷன்லேருந்து அப்படியே வந்து அந்த சாரீ கலெக்ஷனை உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஹேங்கராக நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோட உங்களுக்கு வந்து புதுசாக சாரீ கலெக்ஷன் செட் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.